kalaivanar N S Krishnan அவர்களுக்கு குதிரை பந்தயத்தில் எல்லாம் நம்பிக்கை இல்லாதவர். அதே போன்று அதிர்ஷ்டம் மீதும் கலைவாணருக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு நாள் kalaivanar அவர்கள் சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானம் சென்றார். அங்கு குதிரை பந்தயத்திலும் கலந்து கொள்கிறார். அவருக்கு எந்த குதிரைகளின் விவரங்களோ ஜாதகங்களோ தெரியாது. ஆனால் kalaivanar பணம் கட்டிய குதிரை மட்டுமே வெற்றி பெற்றது. ஆச்சரியமாக இருக்குதா? அது எப்படி என்பதை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். சென்னை கிண்டி குதிரை பந்தயத்திற்கு kalaivanar N S Krishnan அவர்கள் ஒரு நாள் போயிருந்தார். அவராக ஆசைப்பட்டு போகவில்லை. அவருக்கு இது போன்ற பந்தய விளையாட்டுகளிலும் நம்பிக்கை இல்லை. சினிமா பிரமுக நண்பர்களின் வற்புறுத்தலால் போக வேண்டிய ஒரு சூழல். போன இடத்தில் பந்தயத்திலும் கலந்து கொள்ளும் சூழ்நிலையும் ஏற்பட்டது. kalaivanar அவர்களுக்கு பந்தயத்தில் ஓடும் குதிரைகளை பற்றியோ, எது ஜெயிக்கும், எது சரியாக ஓடாது, எது படு சுட்டி என்ற எந்த விவரங்களோ ஜாதகங்களோ எதுவுமே தெரியாது. இருந்தாலும் ஒவ்வொரு பந்தயத்திலும் kalaivanar பணம் கட்டிய குதிரையே வெற்றி பெற்று வந்தது. கலைவாணருடன் வந்திருந்த சினிமா நண்பர்களுக்கோ ஒரே ஆச்சரியம். பார்த்தாயா, அதிர்ஷ்டத்தில் உனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் உன் மீது அதிர்ஷ்டத்திற்கு விருப்பம் போலும். அதனால தான் நீ பணம் கட்டுகிற குதிரையே தொடர்ந்து ஒவ்வொரு போட்டியிலும் ஜெயித்து வ ஜெயித்து வருகிறது. அதான் அதிர்ஷ்டம் என்கிறது என்றார்கள். அப்படியா, அதிர்ஷ்டம் வந்த வழிமுறையை சொல்லட்டுமா? கேளுங்க என்றார் N S Krishnan. ஒவ்வொரு பந்தயத்திலும் ஓடிய எல்லா குதிரைகள் மீதும் நான் பணம் கட்டினேன். அப்போது ஏதாவது ஒன்று ஜெயிச்சுத்தானே ஆகணும். N S Krishnan சொன்னதும் சினிமா நண்பர்கள் கொல்லென்று விழுந்து விழுந்து சிரித்தார்கள்.